சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
என் பொழப்புக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சிரும். ஆனா சுவாத்திய பத்தி நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. சேரக்கூடாத இடத்துல சேர்ந்திருக்கா. அதான் அவளுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு மணி.
அவளை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவ புத்திசாலி பொண்ணு. நல்லது கெட்டதை பட்டு தெரிஞ்சுக்கிற வயசு அது. அந்த வேகத்துல தான் உன்னை விட்டு அவ திசையில போயின்னு இருக்கா. முட்டி மோதி அவளா திரும்பி வருவா. நீ பார்த்துட்டே இரு, கவலைப்படாத. ஆமா, மார்க்கெட் போன அக்காவை இன்னும் யார் வரா?
ஏய், நீங்களா திருந்தவே மாட்டீங்களா? என் மாமனார் தான் பென்சில்ல கணக்கு எழுதி வச்சு உங்ககிட்ட பணத்தை கொடுத்து ஏமாற பார்த்தாரு. நான் வந்து நியாயம் கேட்டு நீயும் பணத்தை கொடுத்துட்ட, முடிஞ்சு போச்சு இல்ல?
முடிஞ்சிடுத்துல, அப்புறம் எதுக்கு ஈட்டிக்கார மாதிரி வந்து கத்தின்னு இருக்க?
You shut up, I am not talking to you.
ஏய், யாரண்டடி பேசின்னு இருக்க?
மணி மணி இருங்க மணி இருங்க இருங்க.
வாய் இழுத்து வச்சு தச்சிருவேன்.
ஏய், இப்ப நீ எதுக்கு இங்க வந்திருக்க? உனக்கு என்ன வேணும்?
ஏய், தைரியம் இருந்தா என்கிட்ட நேரடியா மோது. அதை விட்டுட்டு உன் பொண்ணை என் ஆபீஸ்க்கு வேலைக்கு அனுப்பிச்சு கொடுத்த பணத்தெல்லாம் வசூல் பண்ணலான்னு பாக்குறியா? இதெல்லாம் யார் ஐடியா? உன் ஐடியாவா இல்ல என் மாமனார் கொடுத்த ஐடியாவா?
ஏய், பேச்சுல நாகரிகம் வேணும். என் மேல இருக்கிற விரோதத்துல என் புள்ள திருடிட்டான்னா அவன் மேல அபாண்டமா பழி போடுறியா? இங்க அனாவசியமா பேசிட்டு நிக்காத, மரியாதை வெளியில போ.
நான் ஒன்னும் அனாவசியமா பேசல, நீயே பாரு உன் பொண்ணு எப்படி பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கான்னு. 25 மோட்டார்ஸ் வித்ததா பில் இருக்கு, ஆனா உண்மையிலே வித்தது 125. நம்பி வேலை கொடுத்த திருஞானத்தை ஏமாத்தி முதலாளியா இருக்கிற எனக்கே நாமத்தை போட்டு உன் பொண்ணு என் பணத்தை எல்லாம் கொள்ளை அடிச்சிருக்கா.
Shut up. என் பொண்ணுக்கு திருட்டு புத்தி எல்லாம் கிடையாது. போய் அந்த திருஞானத்தை கேட்டு பாரு, அவன் தான் திருடி இருப்பான்.
ஏய், திருஞானத்தை பத்தி நீ எதுவும் பேசாத, அவரை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது, அவர் அப்பாவி.
ஐயோ அப்பாவி.
என் மாமனார் கரெக்டா தான் சொன்னாரு, நீ பெரிய மேதாவிதான். இந்த மாதிரி ஒரு கேவலமான வீட்டுல இருந்துட்டு உன் பொண்ணை என்கிட்ட வேலைக்கு அனுப்பிச்சு என் பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு என் தலையில மண்ணை வாரி போடலான்னு பாக்குறியா?
ஏ சிசி சிசி, படிச்சிருந்து முட்டாள் மாதிரி பேசாத.
நான் உன்கிட்ட வந்து என் பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுன்னு கேட்டேனா? அவ அப்பா பேரு சொல்லிட்டு தானே உன்கிட்ட வந்து வேலை கேட்டா. எனக்கும் என் பொண்ணுக்கும் பிரச்சனைன்னு தெரியும். அவ பிரிஞ்சு தனியா ஹாஸ்டல்ல இருக்கான்னு தெரிஞ்சிருந்து எதுக்கு திருஞானம் அவளை வேலையில சேர்த்தாரு? இதுல இருந்தே அந்த ஆளோட திட்டம் என்னன்னு உனக்கு புரியல?
இந்த ஃபைல்ல இருக்கிற ஆதாரம் உன் பொண்ணுதான் திருடின்னு தெளிவா சொல்லுது.
இல்ல இல்ல, இத நான் நம்ப மாட்டேன். என் பொண்ணு ஒழுக்கமும் நேர்மையும் உள்ளவ. எந்த சூழ்நிலையிலயும் அவளுக்கு இந்த திருட்டு புத்தி வராது. என் பொண்ணு இதை செஞ்சிருக்க மாட்டா.
சரி, அப்ப இந்த கோர்ட்ல வந்து சொல்லு. அம்மாவையும் பொண்ணையும் ஒன்னா உள்ள அனுப்பி வைப்பாங்க. வெளியே தான் பிரிஞ்சிருக்கீங்க, அங்க போயாவது ஒன்னா உன் பொண்ணோட இரு.
மாலினி!
ஏய், சும்மா கத்தாத. நான் ஒன்னும் உன்ன மாதிரி பிளாட்ஃபார்ம் இல்ல. நான் போய் கம்ப்ளைண்ட் பண்றேன். முடிஞ்சா தைரியம் இருந்தா அங்க வந்து பேசு.
ஏ போடி, நீ போலீஸ்க்குனாலும் போய் எங்க வேணாலும் போ. என்ன போலீஸ்ல நான் பயந்துருவேன்னு பாத்தியா? என்ன பூச்சி காட்டுறியா நீ எனக்கு? போடி, நீயா நானான்னு பாத்துடுறேன். பாத்தீங்களா மணி, என் புள்ள மேல அநியாயமா பழிய போட்டு உள்ள தள்ளுறதுக்கு ரெண்டு பேரும் பிளான் போட்டிருக்காங்க. என்ன ஒண்ணும் பண்ண முடியல, அதான் என் குழந்தை கிட்ட போறாங்க. என் புள்ள மேல கைய வச்சா நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். பாத்துடுறேன் நான். நீ போலீஸ்ல எங்க வேணாலும் போ. எதுக்குமே ஒரு எல்லை இருக்கு சார். உங்க மருமக எல்லை மீறி போயிட்டு இருக்கா. என்னை ஏமாத்தணுங்கிற நோக்கத்துல என் மேல அபாண்டமா பழி சுமத்தி என் சொத்தை எல்லாம் வாங்கினா சரி நான் கொடுத்துட்டேன். ஆனா நான் சவால் விட்டு வந்தேன். வாழ்க்கையில நான் ஜெயிப்பேன், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அவளை விரோதியா நினைக்கல. ஆனா உங்க மருமக என்னோட எதிர்காலத்தையும் சந்தோஷத்தையும் அழிக்கணுங்கிற எண்ணத்திலே இருக்கா. என் பொண்ணுக்கு என் மேல இருக்கிற முட்டாள்தனமான கோவத்தினால அவ என்னை விட்டு பிரிஞ்சு போனா சார். எங்களுக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கும். என் குழந்தைகிட்ட என்னால சில விஷயங்களை சொல்ல முடியல. நாங்க பிரிஞ்சு இருக்கிறத யூஸ் பண்ணிக்கிட்டு தான் கம்பெனில ஒரு வேலையை போட்டு கொடுத்து இவள துருப்புச்சீட்டா மாத்திருக்காங்க சார். சின்ன புள்ள சரிவ, வாழ்க்கையில அனுபவம் இல்ல. அதனால இவங்க சூழ்ச்சியெல்லாம் இவளுக்கு புரியாம போயிடுச்சு. திருஞானம் தான் செஞ்ச ஊழல் எல்லாம் என் பொண்ணு செஞ்சதா சொல்லி தப்பான தகவலை உங்க மருமக கிட்ட கொடுத்திருக்காரு. அவ அதை தூக்கிட்டு வந்து என்ன மிரட்டுறா சார்.
ஐயோ, இந்த வேலையில சுவாதி சேர்ந்த உடனேயே அவளுக்கு இப்படிதான் நடக்கும்னு எதிர்பார்த்தம்மா.
ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையில விலங்கு போட்டு பாக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அது நடக்கல. இப்ப என் பொண்ணுக்கு விலங்கு போட்டு பாக்கணும்னு ஆசைப்படுறாங்களா? விட மாட்டேன் சார். இவங்கள நான் விட மாட்டேன். என்னோட எதிர்காலம், ஆசை, சந்தோஷம் எல்லாமே என் பொண்ணுதான் சார். என் பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவங்கள நான் சும்மா விட மாட்டேன். என் பொண்ணோட வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் நான் சும்மா இருக்க மாட்டேன். அவளா நானான்னு பாத்துடுறதே சரி. எனக்கு நீங்க இதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்.
காஞ்சனா,
என்னால பாதிக்கப்பட போறது உங்க மருமக இல்ல சார், என்னோட விரோதி.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளேன். அடுத்தடுத்து உனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால் நீ கோவப்படுறது நியாயம்தான். ஆனால் உனக்கு காஞ்சனா, நீ ரொம்ப நல்லவ. நீ மனசு நினைச்சா கூட போறோம், என் மருமக சாம்பல் ஆயிடுவா. ப்ளீஸ் வேண்டாம்.
எனக்கும் அவளுக்கும் தானே பிரச்சனை. என்ன எது வேணாலும் பண்ணட்டும் சார். எதுக்கு அவ என் பொண்ணை இழுக்கிறா?
இது பாருமா, ஆஃபீஸ் நடக்க அட்டூழியம், அக்கிரமம், அநியாயம், அதில் அந்த அப்பாவி பொண்ணு சுவாதி மாட்டின்னு முடிக்கிற விஷயம், இதெல்லாம் வெங்கடேஷ் வந்து என்கிட்ட சொல்லிட்டாமா. ஆனால் ஒன்று, மாலினி இவளை மிரட்டுற அளவுக்கு எந்த விபரீதம் நடக்காம நான் பார்த்துக்கிறேன், போதுமா?
இவ்வளவு அராஜகமும் அட்டூழியமும் பண்றா, அவளுக்கு எப்படி சார் உங்களால சப்போர்ட் பண்ண முடியுது?
இதை பார் காஞ்சனா, எனக்கு மக கிடையாது, மருமக தான். யாருடைய சாபமோ அவ செஞ்ச பாவமோ இது வரைக்கும் ஒரு புழு பூச்சி கூட அவ வயத்துல வளரல. உன்னுடைய சாபம் அவளை நிரந்தரமாக மலடியாக்கிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குமா. மாலினி எந்த விஷயம் பாதிச்சாலும் அது என் மகனையும் பாதிக்கும். என் மகனை பாதிச்சா அது என்னையும் பாதிக்கும். என் மகன் உதய் விளையாட வேண்டிய வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாம்மா. வாழ வேண்டிய வயசுலையாவது அவன் நிம்மதியாக வாழணும் தான் மாலினி செய்கிற தப்பெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்காக, என் மகனுக்காக மாலினியை மன்னிச்சு விட்டுடுமா.
சபாஷ், வெரி குட், ரொம்ப நல்லா இருக்கு. உங்க மருமகளோட எதிரி உங்களுக்கு உறவா? சுவாதி பண்ண தப்புக்காக என் கால்ல விழுந்தா நான் அவளை மன்னிச்சு விட்டுருப்பேன். உங்க கால்ல விழுறது வேஸ்ட் நீங்க இவங்களுக்கு சொல்லல? இவங்க தான் ஆணவத்துல அழிஞ்சு நடு ரோட்ல வந்து நிக்கிறாங்க. நீங்க ஏன் மாமா நடு ரோட்ல நின்னு பேசி நம்ம குடும்ப கௌரவத்தை கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க? கிளம்புங்க வீட்டுக்கு.
என்ன சார் இது? உங்களை இவ்ளோ எடுத்தறிஞ்சு பேசிட்டு போறா, இவளுக்கு போய் நீங்க.
காஞ்சனா, தண்ணியை பார்த்து போகிற தேளை காப்பாற்ற போனாலும் அது கொட்டை தான் செய்யும். கொட்டுறதுங்கிறதுக்காக காப்பாற்றாமல் இருக்க முடியுமா? கொட்டுறது அவகுணம், காப்பாற்றுறது என் குணம்.
அம்மா, நீ என்னை விட்டுட்டு போயிட்ட. இன்னைக்கு நீ இறந்த நாள். உன்னை கொன்ன என் அப்பனை நான் பழி தீர்க்காம விட மாட்டேன். எனக்கு எல்லாரையும் தெரிஞ்சிடுச்சுமா. ஆனால் நான் யாருன்னு அவங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் அது கண்டிப்பாக தெரியணும். உன்னை கொன்ன அந்த திருஞானம் என் கையால் தான் சாகணும். அம்மா.
வா தீபக், நானே உன்னை கூப்பிட்டு அனுப்பணும்னு நினைச்சேன். இன்னைக்கு ரவா கிச்சடி பண்ண, உனக்கு ரொம்ப பிடிக்குமாமே ஆசிரமத்தில் இருக்கிற சமயக்காரம்மா சொன்னாங்க. சாப்பிட்டு போலாம் வா.
இல்லைம்மா, நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு நான் விரதம்.
ஏன்? இன்னைக்கு ஒன்றும் விசேஷமான நாள் இல்லையே.
விசேஷமான நாள் இல்லை, ஆனால் துக்கமான நாள்.
துக்கமான நாளா?
ஆமாம்மா, இன்னைக்கு எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போன நாள். இன்னைக்கு அவங்களுக்கு திவசம்.
அம்மா.
சொல்லு தீபக்.
எங்கள் அம்மாவோட ஃபோட்டோக்கு நீங்கள் தான் பூ வைக்கணும்.
நான்
முடியாதுன்னு சொல்லிடாதீங்கம்மா, ப்ளீஸ்.
சரி வா போலாம்.
வாங்கம்மா. இவங்க தான் என்னோட அம்மா. இந்த பையன்தான் நான். இது உங்கள் புருஷன், எங்கள் அம்மாவை கொன்ன கொலகாரன். இதெல்லாம் என்னோட தம்பி தங்கிங்க. என்னம்மா என்ன அப்படி பார்க்குறீங்க?
நீ லட்சுமி அக்கா பையனா?
ஆமாம், எங்கள் அம்மா இருக்க வேண்டிய இடத்துல தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டாலும் நாங்கள் எங்கள் அம்மா கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். எங்கள் மாமா கிட்ட பணம் வாங்கிட்டு வரலன்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு கொன்னுட்டான். எங்கள் அம்மா துடிச்சு துடிச்சு சாகிறத நான் என் கண்ணால் பார்த்தேன். அந்த பாவி என்னையும் கொல்ல பார்த்தான். நான் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு மாயம்மா கிட்ட போய் சேர்ந்தேன். எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க, ஆனால் ஏமாளி. அதான் ரொம்ப ஈஸியாக கொன்னுட்டான். ஆனால் நான் அப்படி இல்லை. உங்கள் புருஷனுக்கு நான் தான் எமன். எங்கள் அம்மா துடி துடிச்சு செத்த மாதிரி அவனும் துடி துடிச்சு சாகணும். நீங்கள் பூ போடுங்கம்மா.
இல்ல, நான் போட மாட்டேன். என்ன உன் அம்மாவா நினைக்கிறியா இல்லையா? உன் அம்மா இடத்துல என்னை ஏத்துக்கிறல்ல?
நான் நிச்சயம் உங்களை அம்மாவை ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்தால கொல்லாம விட மாட்டேன். எங்கள் அம்மா துடி துடிச்சு செத்த மாதிரி அவனும் துடி துடிச்சு சாகணும்.
இல்ல தீபக், என் புருஷன் செஞ்சது பாவம் தான். அவர் என்னையே ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா உன் தம்பியும் தங்கச்சியும் என் அம்மாவை ஏத்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்காக தான் இன்ன வரைக்கும் நான் அந்த வீட்டுல எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். என் புருஷன் செத்துட்டா நான் பூவையும் போட்டு எழுந்துருவேன், வாழாமையே விதவி ஆயிடுவேன். ஆனா அதுக்கப்புறம் என் குழந்தைங்களை நான் எப்படி காப்பாத்துவேன்? அவங்களுக்கும் உன்ன மாதிரி அனாதையா வாழ்ற நிலைமை வந்துரும்ல.
இல்லைம்மா, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் நிச்சயமா உங்களை அனாதையா விட மாட்டேன்.
அப்போ என்ன அனாதையா விட்டுருவியா?
நான் உன் அம்மா இல்ல. இல்ல இது பாரு தீபக், நீ அவரை கொன்னுதான் தீருவேன்னா சொல்லு. உங்க அம்மா செத்து போன மாதிரியே நானும் என்னை எரிச்சுக்கிட்டு செத்துடுறேன்.
அம்மா,
அப்போ உன் அப்பாவை நீ எதுவும் செய்ய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. அவர் ஆண்டவன் தண்டிப்பான். சத்தியம் பண்ணு. இது பாரு தீபக், உன் மனசுல இருக்கிற குரோதத்தை நீ மாத்திக்கலன்னா நானும் என் குழந்தைங்களும் செத்துதான் போவோம்.
அம்மா வேண்டாம்மா, எனக்கு நீங்க வேணும். என் தம்பி தங்கைங்களாம் எனக்கு வேணும்.
அப்ப சத்தியம் பண்ணு, பண்ணு.
இத பாருங்க, நான் இந்த வத்தல் வடாலாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க இந்த பிரசாதத்தை எடுத்துன்னு போய் காஞ்சனா வண்ட கொடுத்துருங்கோ. அவ கையாலேயே சுவாதிக்கும் இட்டு விட சொல்லுங்க.
எப்பவும் காஞ்சனா பேர்லயும் சுவாதி பேர்லயுமே அர்ச்சனை பண்றீங்களே, உங்க பேர்ல பண்ணிக்க மாட்டீங்களா?
நேக்கு அவளை விட்டா இந்த லோகத்துல வேற யார் இருக்கா? அதுவும் இல்லாத இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. இன்னியோட சுவாதி புத்தி தெளிஞ்சு அவ அம்மாவோட வந்து சேர்ந்துடணும். அதோட காஞ்சனாவோட புருஷன் மனசு மாறி நல்லவனா வந்து அவளோட குடும்பம் நடத்தணும். அதுக்காக தான் இந்த அர்ச்சனை. என்ன ஏன் இப்படி பாக்குறேள்?
தன்னை பத்தியும் தன் குடும்பத்தை பத்தியும் எப்பயும் நினைச்சிட்டு இருக்க இந்த உலகத்துல பிரத்தியார நினைச்சிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, உண்மையிலே நீங்க வினோதமான பிறவி மாமி.
என்ன பேசுறீங்க? தங்கச்சிக்காக கொலப்பழிய திண்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேள். உங்களை விட வினோதமா ஆயிட முடியுமா? நான் கிளம்புறேன். இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நீங்க வேணா பார்த்துட்டே இருங்கோ. இனிமே காஞ்சனோட வாழ்க்கையில எல்லாம் நல்லதாவே நடக்கும்னு என் மனசுக்கு தோன்றது. நான் வரேன்.
வாங்க,
ஆ, காஞ்சனாவை சாப்பிட வச்சு அனுப்புங்கோ. இல்லைன்னா அவ பட்னியாவே கிடப்போ.
கண்டிப்பா அவளை சாப்பிட வச்சு அனுப்புறேன். நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
வரேன்.
ஏங்க,
யார்ப்பா நீ? என்ன வேணும்?
உங்களோட இப்போ பேசிட்டு போனாங்களே கல்யாணி மாமி தானே அவங்க?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும் அவங்கள?
காஞ்சனா உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? நான், காஞ்சனா, மாமி எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம். நீங்க சொல்லுப்பா, நீ யாரு?
நான் தான் பாலாஜி, காஞ்சனாவோட புருஷன்.
சூடா இருக்கு காஃபிப்பா.
நான் காஞ்சனாவை பார்க்கணும்.
அவ வருவா, நீ குடிப்பா.
இந்த வீடு
வாடகை வீடு தான். மாமி தான் அப்பளமும் வடாவும் விற்று வாடகை கொடுக்குறாங்க. நானும் காஞ்சனாவும் கூட இருக்கோம். இட்லி சாப்பிடுவீங்களா இல்லை தோசை ஊற்றி கொடுக்கணுமா?
எனக்கு காஞ்சனாவை பார்க்கணும்.
காஞ்சனா இப்போ வந்துருவா. அதோ வந்துட்டாளே.
அக்கா,
வா காஞ்சனா.
யார் வந்திருக்கா?
எல்லாம் உன் சொந்தம்தான், வந்து பார்.
சொந்தமா?